Hello friends, welcome to our Jesus nursery garden. எங்கள் நர்சரியில் பார்த்தீங்கன்னா ரோஸ் கலெக்ஷன்ஸ் ஃபுல்லாக ஸ்டாக் வந்துருக்குங்க. ரோஸ் கலெக்ஷன்ஸ்லேயே பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டாக நம்ம பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னா டைகர் ரோஸ் பற்றி தாங்க பார்க்க போகிறோம். இந்த டைகர் ரோஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பஞ்சஸாக பூக்கக்கூடிய, கொத்து கொத்தாக வளரக்கூடிய ஒரு அற்புதமான வெரைட்டிங்க. இது பார்த்தீங்கன்னா red with white pink line வரக்கூடிய and white with red pink line ரெண்டும் கலந்து பூக்கக்கூடிய, ஒரே செடியில் ரெண்டு விதமாக பூக்கக்கூடிய ஒரு வெரைட்டிங்க. இந்த பிளான்ட் நம்ம நர்சரி ஸ்டாக் வந்திருக்கு. அடுத்ததாக பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னா டபுள் டிலைட் ரோஸ் பற்றி தாங்க பார்க்க போகிறோம். டபுள் டிலைட் ரோஸ் பற்றி நிறைய வீடியோஸில் சொல்லியிருப்போம். அதை பற்றி டிஃப்ரெண்ட்டாக சொல்கிறது ஒன்றும் இல்லைங்க. இது பார்த்தீங்கன்னா வாசம் வீசக்கூடிய, நறுமணம் பன்னீர் ரோஸோட நறுமணம் அதிகம் வீசக்கூடிய, ஒயிட் வித் பிங்க் ஷேடில் பூக்கக்கூடிய ஒரு பூ வெரைட்டி தாங்க. இது பார்த்தீங்கன்னா பூ ஒரு வாரத்துக்கு கொட்டாது, நல்லா தாங்கக்கூடிய கெட்டித்தன்மை கொண்ட பூவுங்க இது. அது மட்டும் இல்லாமல் இது பூ பஞ்சஸாக பூக்குமா கேட்டிங்கன்னா கண்டிப்பாக பெரிய பூவிலே பஞ்சஸாக பூக்கக்கூடிய வெரைட்டியில் இது ஒரு வெரைட்டி தாங்க. இது வாசமும் வீசக்கூடியது, பன்னீர் ரோஸு கூட அதிகமாக பூக்கக்கூடிய ஒரு வெரைட்டி தாங்க இது. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா red proposal rose. Red proposal ரோஸுங்கிறது பார்த்தீங்கன்னா காமனாக எல்லா இடத்துலையும் கிடைக்கக்கூடிய ஒரு வெரைட்டி தாங்க. இந்த பூ வச்சா அதிக பூ வருமானு கேட்டிங்கன்னா காமனாக பூக்கிற எல்லா ரோசஸை விட அதிகமாக பூக்கக்கூடிய வெரைட்டி தாங்க. எதனாலன்னு பார்த்தீங்கன்னா இது மோஸ்ட்லி எல்லாரும் லைக் பண்ணக்கூடிய ரெட் கலர் ரோஸுங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா Galaxy star rose. Galaxy star ரோஸுங்கிறது பார்த்தீங்கன்னா நட்சத்திர வடிவில் பூ பூத்ததுக்கு அப்புறமேட்டு தோன்றக்கூடிய ஒரு பூ வெரைட்டிங்க. இது பார்த்தீங்கன்னா நம்ம லேவண்டர் கலரும் பர்பிள் கலரும் மிக்ஸ் ஆகி பூக்கக்கூடிய ஒரு பூ வெரைட்டிங்க. இதுவும் பார்த்தீங்கன்னா கொத்து கொத்தாக பூக்கக்கூடியதாங்க. இது மீடியம் சைஸும் இல்லாமல் பெருசும் இல்லாமல் நடுத்தரமாக பூக்கக்கூடிய ஒரு பூ வெரைட்டிங்க. அதே சேம் கலரில் பாருங்கள் பேரடைஸ் ரோஸ், அது கேலக்ஸி ஸ்டார் ரோஸு. பக்கத்தில் பார்த்தீங்கன்னா பேரடைஸ் ரோஸ், ரெண்டுக்கு தாங்க வித்தியாசம். பேரடைஸ் ரோஸ் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் லைட் கலராக வரக்கூடியது, பார்டர் மட்டும் பர்பிள் பிங்க் மாதிரி வரும். கேலக்ஸி ஸ்டாரில் பார்த்தீங்கன்னா வெறும் பர்பிள் கலர் மட்டும் தாங்க பூக்கும். இதாங்க இது ரெண்டுக்கு டிஃப்ரென்ஸு. அடுத்தது பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னா கப் ரோஸ்லேயே சாண்டல் கலர் தாங்க. இதோட சயின்டிஃபிக் நேம் அப்புறம் சொல்கிறேங்க. இது கப் ரோஸ்லேயே சாண்டல் கலருங்க. இது பார்த்தீங்கன்னா பூ வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கையகலம் பூக்குங்க. பாருங்கள், கையை விட பெரிய பூவாக இருக்குது, எந்த அளவுக்கு பெருசாக இருக்கும், கையகலம் பூக்கக்கூடியது. இது கொத்து கொத்தாக பூக்கக்கூடியதுங்க. பூ பார்த்தீங்கன்னா 10 நாளைக்கு வாடாதுங்க. ஒரு டைம் பூத்துச்சுன்னா 10 நாளைக்கு பூ வாடவே வாடாது. அந்த அளவுக்கு பஞ்சஸாகவே இருக்கும். பூவும் நிறையா பூத்துட்டே இருக்குங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா lotus Dutch rose. Lotus Dutch rose இது பாருங்கள், பூ எந்த அளவுக்கு நெருக்கமாக இருக்குது பாருங்கள். பூவோட கெட்டித்தன்மை பார்த்தீங்கன்னாலே 20 நாளைக்கு பூ வாடாதுங்க. அந்த மாதிரி பூக்கக்கூடிய ஒரு வெரைட்டிங்க. இது பார்த்தீங்கன்னா ஹை கிராஸ் ரோஸ்ன்னு சொல்கிறதுங்க. 3 பெட்டல்ஸ் வரக்கூடியது, அதாவது 3 விதமான கலர்ஸில் பெட்டல்ஸ் மாறி மாறி பூக்கக்கூடிய ஒரு வெரைட்டிங்க. தாமரைப்பூ மாதிரியே பூக்குங்க. இது பூத்து ஒரு வாரம் ஆனதுனால இப்படி இருக்குது. மொக்கை பறிச்சா ரொம்ப அழகாக இருக்குங்க.
Lotus light pink rose. Lotus light pink rose பார்த்தீங்கன்னா தாமரை பூ மாதிரியே பூக்கக்கூடியது. இந்த செடியோட ஸ்பெஷல் என்னென்னா, இதே செடியிலேயே பியூர் ஒயிட்லேயும் அடுத்து மட்டும் பாருங்கள், ஒயிட் வருது பாருங்கள். பியூர் ஒயிட்லேயும் பூக்கக்கூடிய ஒரு பூ வெரைட்டி தாங்க இது. இது லைட் பிங்க் வித் ஒயிட்லேயும் ப்ளஸ் பியூர் ஒயிட்லேயும் பூக்கக்கூடிய ஒரு டச் ரோஸ் வெரைட்டிங்க. ஒரே செடியிலே ரெண்டு கலர் பூக்கணும் அந்த மாதிரி விரும்புகிறவங்க இந்த வெரைட்டி எடுத்துக்கலாங்க. ஒரே செடியில் ரெண்டு கலரும் பூக்கும், பூவும் தாமரை பூ மாதிரி அழகாகவும் இருக்கும். அடுத்ததாக பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னா நம்ம டச் ரோஸ்லேயே not rose மாதிரி பூக்கக்கூடிய வெரைட்டிங்க. Not rose வைக்கிற ஒரே நாளில் கொட்டிடுது அப்படின்னு வருத்தப்படுறவங்க இந்த ரோஸ் தாராளமாக வைக்கலாங்க. இந்த ரோஸ் பார்த்தீங்கன்னா கிளைக்கு 20லேருந்து 30 முக்கோட கொத்தா பஞ்சஸாக வரக்கூடியதுங்க. இங்கே பாருங்கள், இந்த ஒரு கிளை தான் நான் ஊத்துறேன் பாருங்கள். இது எல்லாமே இந்த ஒரு செடி தாங்க. குறைஞ்சது ஒரு 8-10 பூ இருக்குங்க. இது எல்லாமே பாருங்கள் ஒரே செடி தான். இதில் எந்த அளவுக்கு நெருக்கமாக இருக்குது பார்த்தீங்களா? இதில் நெருக்கம் அதிகம் வரக்கூடிய ஒரு பூ வெரைட்டிங்க. இல்லை பஞ்சஸாக பூக்கணும், not rose கொட்டிடுது, கொட்டவே கொட்டாமல் நல்லா நிறைய பூக்கிற மாதிரி வேணும்னா இந்த வெரைட்டி சாதாரணமாக வைக்கலாங்க. நாட் ரோஸோட நிறைய பூக்கக்கூடிய வெரைட்டி தாங்க. இந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டான ரோஸ் கலெக்ஷன் தெரிஞ்சிக்க, அதிகம் பூக்கக்கூடிய ரோஸ் கலெக்ஷன் தெரிஞ்சிக்க, கொத்து கொத்தாக பூக்கிற ரோஸ் கலெக்ஷன் தெரிஞ்சிக்க நம்ம சேனலை கான்டாக்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks to வாட்சிங் ஆல் our Jesus nursery.